Shapes of distribution, அதாவது பங்கீடுகளோட வடிவமைப்புகள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வரைபடத்தில் இருக்கிறது மேட் கெஃபே அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்களோட வயசை இங்கே பிரிவுகளாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வயசோட பிரிவுகள். இங்கே நடுவில் அந்த 30 to 40 அப்படிங்கிற வயசு தான் அதிகமாக இருக்குது. இங்கே 20 கீழே யாருமே இல்லை. இதில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதில் தான் இந்த பிரிவில் தான் அதிக பேர் இருக்காங்க. அடுத்த பிரிவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வயசாக வயசாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. இது இங்கே இருக்கிறவங்களோட வயசை இந்த பிரிவுகளில் குறிச்சிருக்காங்க. இப்போது இந்த படத்தை பாருங்களேன். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? இது பார்க்கறதுக்கு ஒரு டைனோசர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாமா? இது டைனோசர் அப்படின்னா இங்கே வலது பக்கம் இங்கே குறைஞ்சிட்டே போகுது பாருங்கள். இதை வந்து நம்ம டைனோசரோட வால் அப்படின்னு சொல்லலாம். இதோ இந்த பகுதி இது குறைஞ்சிட்டே வர்றதுனால வால். இங்கே ஃப்ரண்ட்டில் ஒன்றுமே இல்லை, அதனால இது எதுவும் சொல்ல முடியாது. இது ஒரு டைனோசர், இதோட வால் வலது பக்கம் நீண்டுக்கிட்டே போகுது. இதை ஏன் நம்ம டைனோசர் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் நம்ம டிஸ்ட்ரிபியூஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஏன்னா இந்த மாதிரி சொன்னால் தான் ஈஸியாக புரியும். இப்போ இதோட வால் வலது பக்கத்தில் இருக்கிறதுனால இது ரைட் டெய்ல்டு அப்படிங்கிறத குறிக்கலாம். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வலது பக்கம் சரிஞ்சிக்கிட்டே போகுது பாருங்க. இதை நம்ம வால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ரைட் டெய்ல்டு. இன்கேஸ் ரெண்டு பக்கமும் இதுக்கு வால் இருந்துச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்கிறது? அப்போது நடுவில் இருக்கிற இந்த சிமெட்ரிக்கலை நம்ம குறிக்கணும். அதாவது இங்கே நடுவில் இந்த நடுப்பகுதியில் ஒரு கோடு போட்டிங்கன்னா இடது பக்கமும் வலது பக்கமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கிறத சிமெட்ரிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இந்த நடுப்பகுதியில் கோடு போட்டிங்கன்னா இடது பக்க டிஸ்ட்ரிபியூஷனும் வலது பக்க டிஸ்ட்ரிபியூஷனும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். சரி, இப்போ இந்த கணக்கு பாருங்கள். இதை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா லோகன் அசிஸ்டட் லிவிங்கில் இருக்கிறவங்களோட வயசை இங்கே குறிச்சிருக்காங்க. அதாவது அந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய விருந்தாளிகளோட வயசை குறிச்சிருக்காங்க. இப்போ இதை பற்றி தான் நான் போன கணக்கில் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த 60 to 70 தான் அதிக பேர் இருக்காங்க. இதுதான் நம்மளோட மீன் இல்லைனா மீடியன் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்மளோட நடுப்பகுதி. இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இப்போது இந்த 60லேருந்து 70க்கு நடுவில் ஒரு கோடு ஒன்று வரைஞ்சி பாருங்களேன். வரைஞ்சிங்கன்னா இடது பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷனும் வலது பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷனும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு கோடு போட்டு ட்ரை பண்ணி பாருங்களேன். இங்கே ஒரு கோடு போட்டிங்கன்னா இடது பக்க டிஸ்ட்ரிபியூஷனும் வலது பக்க டிஸ்ட்ரிபியூஷனும் இது துல்லியமாக இல்லை அப்படின்னாலும் தோராயமாக ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது சிமெட்ரிக்கல். சரி, இது சிமெட்ரிக்கல்னு தெரியுது. இந்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? இங்கே ஸ்கீவ்டு டு the left அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Skewed to the left, skewed to the right அப்படின்னா என்ன? இது ஒன்றும் இல்லை, இது வந்துட்டு கொஞ்சம் டெக்னிக்கலான வார்த்தைகள். நம்ம போன கணக்கில் வலது பக்க வால் இடது பக்க வால் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான் இங்கே கொஞ்சம் டெக்னிக்கலாக skewed to the left, skewed to the right அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கியூடு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா சாஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸ்கியூடு டு the left அப்படின்னா இடது பக்கம் சாஞ்சிருக்கு, ஸ்கியூடு டு the right அப்படின்னா வலது பக்கம் சாஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம கணக்கோட விடை வந்துட்டு சிமெட்ரிக்கல் தான். இது சரியா அப்படின்னு பார்த்துடலாம். சிமெட்ரிக்கல், நான் இந்த செக் ஆன்சர் கொடுக்குறேன்.
இது சரிதான். சரி, அடுத்த கணக்கு. இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கணக்கு. இங்கே இருக்கிறது என்ன? இதுதான் பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட். சரி, இந்த பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இந்த முதல் புள்ளி தான் இது குறைந்தபட்ச அளவு அப்படின்னு அர்த்தம். இதுதான் குறைந்தபட்ச மதிப்பு. அடுத்து இங்கே வலது பக்கத்தில் இன்னொரு புள்ளி இருக்குது. இந்த வலது பக்க புள்ளி தான் அதிகபட்ச மதிப்பு அப்படின்னு அர்த்தம். இதுதான் மேக்ஸிமம் வேல்யூ. நடுவில் இங்கே கொடுத்துருக்கிறது மீடியன் அப்படின்னு அர்த்தம், அதாவது நடுநிலையான ஒரு எண். இப்போ இங்கே கொடுத்துருக்க இந்த பெட்டி தான் நம்மளோட முக்கியமான எண்கள், அதாவது நம்ம கணக்கோட நடுப்பகுதி, நம்ம டேட்டாவோட சென்டர் பாயிண்ட்டு இந்த பெட்டி தான். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? இது வந்துட்டு நம்ம போன கணக்கு மாதிரி தெரியல. இதை நம்ம போன கணக்கு மாதிரி மாற்றினா இதை வந்துட்டு இதில் என்னால் வரைய முடியாது. இருந்தாலும் நான் தோராயமாக ஒரு கோடு ஒன்று போடுறேன். இங்கே இருக்கிற இடது பக்க புள்ளி நீளமாக இருக்குது. அப்போது இடது பக்கத்தில் தான் இந்த வால் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரைய முடியல, இருந்தாலும் தோராயமாக செஞ்சு காமிக்கிறேன். இதை வரைஞ்சிங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கும். அதாவது இதோட வால் வந்து இடது பக்கம் நீண்டிருக்கும். ஏன் இதோட வால் இடது பக்கம் நீண்டிருக்கு? ஏன்னா இடது பக்க புள்ளி தான் இங்கே நீளமாக இருக்குது. இடது பக்க புள்ளி நீளமாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா இடது பக்கத்தில் எண்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது இதில் இருக்கிற டேட்டா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். எந்த பக்கத்தில் டேட்டா கம்மியாக இருக்கோ அந்த பக்கத்தில் தான் வால் இருக்கும் அப்படின்னு நம்ம முதல் கணக்கிலே பார்த்தோம். இப்போது இதில் இடது பக்கம் இந்த கோடு இருக்கிறதுனால இது ஸ்கியூடு டு the left, அதாவது இதை நம்ம என்ன சொல்லலாம்னா இடது பக்க வால் அப்படின்னு சொல்லலாம். இது சிமெட்ரிக்கலாக இருக்கணும்னா நடுவில் இருக்கிற இந்த பெட்டி நகர்ந்து வந்து சென்டரில் இருந்தால் இது சிமெட்ரிக்கல். இன்கேஸ் இது வலது பக்கம் சாஞ்சிருக்கணும்னா என்ன செய்யணும்னா இந்த வலது பக்க புள்ளி நீண்டிருக்கணும்.